Hi friends, this Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட் பக்கத்தில் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கும் ஆப்போசிட்டில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு ரெண்டல் ஹவுஸ் ஒன்று விலைக்கு ரெண்டலுக்கு வருது. இதுதான் ஆயில் மில் செக் போஸ்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லிட்டில் லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலு. இதுக்கு பக்கத்தில் ஆண்டனி ஸ்கூல் இருக்குது. இதுதான் ஆண்டனி ஸ்கூலு. ஸோ ஸ்கூல்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில், இப்போ நம்ம நூறு மீட்டர்ஸ் கூட சொல்ல முடியாது, நூறு அடி தூரத்தில் தான் இருக்கும் வீடு. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இது இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மட்டும்தான் வீடு இருக்குது. ஒரே ஒரு வீடு தான் இருக்குது இதில். அந்த வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே கமர்ஷியல் பில்டிங். அது ஃபுல்லாக ஆஃபீஸ் இருக்கும். இதில் ஒரே ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். மூணு பெட்ரூம் இருக்கும். இது மேற்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்கு. நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு பெரிய ஹால் இருக்குது. இப்போ தான் பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணி பக்காவாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து குடியிருக்கலாம். இதோடைய ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது கமர்ஷியலாகவும் நம்ம பயன்படுத்த முடியும். ஏன்னா ரோட்டு மேலே இருக்குது. மூணு பெட்ரூம் இருக்குது அதில். அது ஒரு பெட்ரூம், இது இது மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்கும். இது கிச்சனு. எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. பக்கத்துலேயே ஸ்கூலு, கால காலேஜஸ்ஸு, அப்புறம் மருத்துவம், ஷாப்பிங் மால், இப்படி எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக ரஷ்ஷாகவே இருக்கும் இந்த ஏரியா. ஸோ நல்ல பாதுகாப்பான இடம். பிள்ளைகளை ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கனால. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ரெண்ட்டு எட்டு ஐநூறு. Thank you for வாட்சிங் Trichy property.